வணக்கம், நான் டாக்டர் ஜோசப் ஞானராஜ். இது DrLogic three sixty. உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் ஆரோக்கியமானதாகவும் ஆகும் இடம். நம்ம ஊரில் நிறைய பேருக்கு அது கல்யாண வீடாக இருக்கட்டும், இல்லை ஞாயிற்றுக்கிழமை லஞ்சாக இருக்கட்டும், அவங்க சாப்பாடை நிறுத்துறதுக்கு அலாரம் எது தெரியுமா? கரெக்ட், அவங்க பேண்ட்டு பட்டன் தான். எப்போ அது டைட் ஆகுதோ அப்போ தான் அவங்க சாப்பாடை நிறுத்துகிறாங்க. ஆனால் ஜப்பானில் நூறு வயசு வரைக்கும் வாழ்கிறவங்க எப்போ நிறுத்துகிறாங்க தெரியுமா? அவங்க வயிறு எண்பது சதவீதம் நிறையும் போதே நிறுத்திடுறாங்க. இன்னைக்கு வீடியோவில் ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன் எப்படி உங்கள் ஆரோக்கியத்தையும் இதயத்தையும் அமைதியாக கொல்லுங்கிறத நம்ம சயின்ஸையும் அதை தடுக்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம திருவள்ளுவர் சொன்ன ரகசியங்களையும் ஜப்பானியர்கள் கடைபிடிக்கிற ரகசியத்தையும் பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க எளிதாக பார்க்கலாம். நம்ம சாப்பிட்ற முறை தான் நம்ம ஆயுளை தீர்மானிக்குது. முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துவோம். ஒபிசிட்டி அல்லது உடல் பருமன்கிறது சோம்பேறித்தனம் கிடையாது. இது ஒரு காம்ப்ளெக்ஸ் மெட்டபாலிக் டிசீஸ். நம்ம தோலுக்கு அடியில் இருக்கிற கொழுப்பு பெரிய ஆபத்து கிடையாது. ஆனால் நம்ம வயிற்றுக்கு உள்ள உறுப்புகளை சுற்றி இருக்கிறதே அந்த visceral fat, அதுதான் வில்லன். இந்த visceral fat சும்மா இருக்காது. இது ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரி மாதிரி, அதுவும் டாக்ஸிக் கெமிக்கல் ஃபேக்ட்ரி மாதிரி. இதில் இருந்து வர்ற ரசாயனங்கள், கெமிக்கல்ஸை நம்ம அடிப்போகைன்ஸ் இல்லை சைட்டோகைன்ஸ்னு சொல்லுவோம். உங்கள் உடல் முழுக்க இன்ஃப்ளமேஷன், அதாவது ஒரு விதமான உள் பாதிப்பையும் காயத்தையும் உண்டாக்குகிறது. இந்த தொப்பை இருக்கே, இது சும்மா சந்திரமுகி ஜோதிகா மாதிரி பார்க்க அமைதியாக இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள உங்கள் உறுப்புகளை போட்டு லக்க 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 லக்கன்னு ஆட்டி படைச்சிரும். இந்த உடல் பருமன் வெறும் வெயிட் பிரச்சனை கிடையாது. இது ஒரு ஹார்மோன் பிரச்சனை. உடலில் ஒரு கிரானிக் இன்ஃப்ளமேஷன் ஐ உருவாக்குகிற பிரச்சனை. இது ஒரு மெட்டபாலிச பிரச்சனை. உலகம் முழுக்க ஒரு பில்லியன் மக்கள் ஒபிசிட்டியுடன், அதாவது உடல் பருமனோட வாழ்கிறார்கள். நம்ம பொதுவாக ஒபிசிட்டின்னு எப்போ சொல்லுவோம்னா பிஎம்ஐயை கணக்கில் வச்சு நம்ம சொல்லுவோம். அதாவது மேற்கத்திய நாட்டில் உள்ள மக்களுக்கு பிஎம்ஐ இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தைந்துக்குள்ளே இருந்தால் அவங்களுக்கு நார்மல் சொல்லுவோம். முப்பதுக்கு மேலே போச்சுன்னா ஒபிசிட்டின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த பிஎம்ஐ நார்மலாக இருந்தாலும் நமக்கு நோய்கள் வர்றதுக்கு பல வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த பிஎம்ஐ வந்து நமக்கு வயிற்றில் தங்குற கொழுப்பை வந்து கணக்கில் எடுத்துக்கிறது கிடையாது. அப்போது இந்த பிஎம்ஐயை தவிர வேறு எதையாவது உபயோகித்து நம்ம நமக்கு வரவிருக்கும் நோய்களின் ஆபத்தை தெரிந்து கொள்ள முடியுமா அப்படின்னா ஆமாம், தெரிந்து கொள்ள முடியும். அதுக்கு பேர் தான் வெயிஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ் அல்லது இடுப்பின் சுற்றளவு. நம்ம கரெக்டாக அந்த தொப்புள் அளவில் இருக்கும் அந்த இடுப்பை நம்ம அந்த சுற்றளவை ஒரு டேப்பு மூலமாக மெஷர் பண்ணோம்னா அது வந்து மேற்கத்திய நாட்டில் உள்ள ஆண்களுக்கு நூற்றி ரெண்டுக்கு கீழேயும் பெண்களுக்கு எண்பத்தெட்டுக்கு கீழேயும் இருக்கணும், அதாவது இடுப்பின் சுற்றளவு. ஆனால் ஆசிய கண்டத்தில் உள்ள மக்களுக்கு அது இன்னும் குறைவாக இருக்க வேண்டும். இந்தியர்களுக்கு இன்னும் குறைவாக இருக்க வேண்டும். அதாவது ஆண்களுக்கு தொண்ணூறு சென்டிமீட்டர் கீழவும் பெண்களுக்கு எண்பது சென்டிமீட்டர் கீழேயும் இந்த இடுப்பின் சுற்றளவு இருக்கும். ஏன்னா இந்த இடுப்பின் சுற்றளவு எதை குறிக்குதுன்னா, நமக்கு எவ்வளோ கொழுப்பு இந்த இடத்துல இருக்குங்கிறத குறிக்குது. இந்த கொழுப்பு தான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி மெயின் வில்லன் பல நோய்களை உண்டாக்குறதுக்கு. அப்போது இந்த உண்மையான அபாயம் எதனால வருது? இந்த விசரல் ஃபேட்டுனால, அதாவது இந்த இடுப்பை சுற்றி இருக்கிற கொழுப்புனாலையும் நம்ம உறுப்புகளை சுற்றி இருக்கிறது, ப பொதுவாக அந்த கல்லீரலில் சுற்றி இருக்கிறது, அதாவது ஃபேட்டி லிவர், அதே மாதிரி சிறுநீரகத்துலேயும் இந்த கொழுப்பு தங்கி இருக்கலாம், இதயத்தை சுற்றியும் தங்கும் ச இந்த கொழுப்பு. அதே மாதிரி இரத்த நாளங்களை உள்ளே இல்லாமல், உள்ளே மட்டும் இல்லாமல் இரத்த நாளங்களுக்கு வெளியவும் கொழுப்பு சேர்ந்து பல நோய்களை உண்டாக்கும். அப்போ இதனால என்னெல்லாம் ஆகும்னு பார்ப்போம். இன்சுலின் வந்து நம்ம பாடியில், அதாவது நம்ம உடம்புல சரியாக வேலை செய்யாதது, இன்ஸ் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லுவோம். அதை இந்த கொழுப்பு உருவாக்கும். அதனால சர்க்கரை நோய் வரும். சரி, இந்த கொழுப்பு, உடல் பருமன், அதாவது விசரல் ஃபேட், ஒபிசிட்டி எப்படி நம்ம இதயத்தை பாதிக்குதுன்னு பார்ப்போம். இந்த உடல் பருமன் கூடுறதுனால நமக்கு இரத்த அழுத்தம் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி உடம்புல இன்சுலின் சரியாக வேலை செய்யாமல் அதனால சர்க்கரை நோய் வரும். பின்னால் சர்க்கரை நோய் மட்டுமல்லாது நமக்கு இருதயம் செயலிழந்து இருதயம் தளர்ந்து போகும். அதனால் அந்த இருதயத்தினால இரத்தத்தை உள்ளே வாங்க முடியாது. இதனால் ஹார்ட் ஃபெயிலியர்னு சொல்லுவோம், அந்த நோய் உண்டாகும். அதே மாதிரி இருதயம் துடிப்பில் சீரில்லாமல் அது இருதயம் தாறுமாறாக துடிக்கக்கூடும். அதை நாம் ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன் சொல்லுவோம். அப்புறம் இந்த உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்கிற ஒரு நோய் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. கழுத்தில் இருக்கிற சதை என்ன பண்ணும்னா மூச்சு குழாயை அமுக்கிறதுனால அவங்களுக்கு தூங்கும்போது ஆக்சிஜன் கிடைக்காம இதயம் திணறதுக்கு வாய்ப்புண்டு. இதயம் மட்டுமில்லை, உடலில் பல உறுப்புகள் சிரமத்துக்கு உண்டாகக்கூடும். ஆனால் இதை நம்ம எளிதில் தடுக்க முடியும், கட்டுப்படுத்த முடியும். ஏன் திருப்பி க்யூர் கூட பண்ண முடியும். எப்படின்னு இப்போ பார்க்கலாம். பயப்பட வேண்டாம். ஏன்னா மாடர்ன் சயின்ஸில் இப்போ கண்டுபிடிக்கிற விஷயத்த நம்ம திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மருந்து அதிகாரத்தில் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அவர் சொன்னதை தான் நம்ம மறந்துட்டோம். இப்போவாது நம்ம அதை தெரிந்து கொண்டு பின்பற்றி நாம் நலமுடன் வாழ கற்றுக்கொள்வோம். அவர் சொன்னது மூன்று கோல்டன் ரூல்ஸ், அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த மருந்துங்கிற அதிகாரத்தில் குறள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணேன். அப்படின்னா என்னன்னா, முன்னாடி சாப்பிட்ட உணவு ஜீரணம் ஆயிடுச்சான்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த வேளை நாம் சாப்பிடணும். அதாவது வயிறு கும்முன்னு இருக்கும்போதே திருப்பி நம்ம போட்டு அமுக்கக்கூடாது. இதுதான் டைஜஷன் செக். அதைத்தான் குறள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் அழகாக அவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிருக்காரு. இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோம்? மணி ஒன்றாச்சா லஞ்சு, நைட்டு எட்டாச்சா டின்னர், பசிக்குதோ இல்லையோ டைம் பார்த்து சாப்பிட்றோம். ஆனால் ஜீரணம் ஆச்சா இல்லையான்னு பார்த்து சாப்பிட்றது கிடையாது. டைமை பார்க்காதே உன் வயிற்றை பாருன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. வயிறு காலியாக லேசாக இருந்தால் மட்டுமே சாப்பிடுங்க. அடுத்தது குறளில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் குறளில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம்.
அற்றதறிந்து கடைப்பிடித்து மாறல்ல துய்க்கத் துவரப் பசித்து.
அப்படின்னா ஹங்கர் செக். முதல்ல பார்த்தது டைஜஷன் செக்கு, இப்போ ஹங்கர் செக். ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குதுன்னு, போர் அடிக்குதுன்னு சிப்ஸ் சாப்பிட்றது, ஸ்வீட் சாப்பிட்றது, அதாவது எமோஷ்னல் ஈட்டிங், இது கூடவே கூடாது. துவர பசித்து, அதாவது குடலை கிள்ற பசி வரும்போது தான் சாப்பிட்டா அந்த சாப்பாடு அமிர்தம் போல் இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த குறளில் அழகாக எப்போ சொல்லிட்டு போயிருக்காரு, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிருக்காரு. அடுத்த குறள் இது வந்து மாடரேஷன் செக். இந்த குறள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் குறள், அற்றால் அளவறிந்து உண்க அஃது உடம்பு பெற்றான் நெடிதுய்க்கும் ஆறு. இதுதான் உலகத்திலேயே மிகச்சிறந்த டயட் அட்வைஸுங்க. இதை மறந்துட்டு நம்ம அதை செய் இதை செய் அப்படின்ட்டு சொல்கிறது வேஸ்ட்டு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பசிக்குதுன்னு அளவுக்கு அதிகமாக சாப்பிடாம ஒரு அளவில் நிறுத்தணும். இந்த அளவு என்ன, அதைத்தான் ஜப்பானியர்கள்கிட்ட இருந்து கற்றுக்க போகிறோம். ஜப்பானில் ஒக்கினாவா அப்படின்னு ஒரு தீவு இருக்குது. அது வந்து உலகத்தில் ப்ளூ ஜோன்னு ஒரு இடம். அந்த உலகத்திலேயே அதிகமான நூறு வயதுக்காரங்க இருக்காங்க. அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர் சொல்கிறாங்க. அதுக்கு என்னென்னா ஹர ஹச்சிபு. ஹர ஹச்சிபுன்னா அந்த அனிருத் பாட்டு கிடையாது, ஹல்லமதி ஹபீபோ அப்படிங்கிற பாட்டு மாதிரி இருக்குது. ஆனால் இதுக்கு பேர் ஹர ஹச்சி பு. அப்படின்னா என்னன்னா, வயிறு எண்பது சதவீதம் நிறையும் போதே நம்ம சாப்பாடை நிறுத்திக்கணும். சாப்பிட்றத நிறுத்தினா அந்த உடம்பு நீடூழி நூறு வயதையும் தாண்டி வாழும். இதை தான் திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு. நம்ம ஜப்பானில் ஒக்கினாவாலையும் இதை தான் கடைபிடிக்கிறாங்க. அதாவது பசித்த பிறகு சாப்பிட்றது, ஜீரணமான பிறகு சாப்பிட்றது, சாப்பிடும்போது எண்பது சதவீதத்தில் நிறுத்திடுறது. இப்படி சாப்பிட்டோம்னா நமக்கு உடல் எடை கூடாது, ஜீரண உறுப்புகளுக்கு அமைதியும் ரெஸ்ட்டும் கிடைக்கும். அதனால நம்ம கொழுப்பு கரையும், பர்டிகுலராக விசரல் ஃபேட்டு கரையும். நம்ம திருவள்ளுவர் சொன்ன அளவறிந்து உண்கங்கிறது ஜப்பானியர்களோட Hara Hachi Bu தான். விஞ்ஞானம் ஒன்று தான், கலாச்சாரம் தான் வேறு. சிம்பிளாக சொல்லணும்னா படையப்பா ரஜினி டயலாக் மாதிரி, பசிக்காமல் சாப்பிட்ற மனுஷனோ அதிகமாக சாப்பிட்ற மனுஷனோ நல்லா வாழ்ந்ததா சரித்திரம் இல்லை. சிலருக்கு டயட்டும் உடற்பயிற்சி மட்டும் போதாது. பரம்பரை காரணமாகவோ இல்லை மரபு ரீதியாக காரணமாகவோ ஹார்மோன் பிரச்சனையாக இருக்கக்கூடும். ஆனால் கவலைப்பட வேண்டாம். இப்போது நவீன மருத்துவத்தில் ஜிஎல்பி ஒன் மருந்துகள், அதாவது செமக்ளூடைடு, டெர்சிபேட்டைடு போன்ற ஊசி மருந்துகள் வந்திருக்கு. இது பசியை குறைச்சு எடையை குறைக்க உதவும். ரொம்ப அதிக எடை உள்ளவங்க, அதாவது நான் பிஎம்ஐ நாற்பதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பேரியாட்ரிக் சர்ஜரி ஒரு சிறந்த தீர்வு. இது சர்க்கரை நோயையும் குணப்படுத்தக்கூடும். ஸோ டயட் வேலை செய்யலைன்னா டாக்டரை பார்க்க தயங்காதீங்க. இப்போ இந்த முறைகளில் எவ்வளோ நம்ம வெயிட்டை குறைக்கலான்னு பார்ப்போம். சாப்பாடும் உடற்பயிற்சி மூலமாக ஐந்துலேருந்து பத்து சதவீதம் வரைக்கும் நம்ம குறைக்க முடியும். ரெண்டாவது நான் சொன்ன ஜிஎல்பி ஒன் மருந்துகள், அதை உபயோகித்தோம்னா பதினைந்துலேருந்து இருபது சதவீதம் நம்ம உடல் பருமனை குறைக்க முடியும். அடுத்ததாக நான் சொன்ன மாதிரி பேரியாட்ரிக் சர்ஜரி, அதன் மூலமாக இருபதிலிருந்து முப்பது சதவீதம் வரை நாம் உடல் பருமனை குறைக்க முடியும். நண்பர்களே, உடல் பருமனுங்கிறது ஒரு நாளோ ஒரு வாரமோ நடக்கிற விஷயம் இல்லை. இது ஒரு பயணம். திருவள்ளுவர் சொன்ன மாதிரி பசிக்கும்போது சாப்பிடுங்க, ஜப்பானியர்கள் மாதிரி அளவாக சாப்பிடுங்க. எண்பது பர்சன்ட் Rule. இதுவரை என்னோடு இணைந்ததுக்கு நன்றி. நான் டாக்டர் ஜோசப் ஞானராஜ். இது DrLogic three sixty, உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவானதாகவும் ஆகுமிடம். வணக்கம். சரி, நான் கிளம்புறேன். பசிக்குது, ஆனால் எண்பது பர்சன்ட் தான் சாப்பிடுவேன்.